உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். சிம்மராசி அன்பர்களுக்கு guru பகவான் அதிசார பெயர்ச்சி அடைந்து அவர் உங்களது 12ஆம் பாவமாகப்பட்ட சந்திர பகவான் வீட்டில் உச்ச நிலையில் நின்று அவர் பார்வை விழக்கூடிய இடத்தில் உருவாகக்கூடிய அற்புத பலன்களும் அருமையான மேன்மைகளும் இதனால் நடக்கக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வுகள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். சிம்மராசி அன்பர்கள்னா சொல்லணுமா, சூரிய பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த நீங்கள் எப்பவுமே கண்ணியத்தோடையும் கௌரவத்தோடையும் தான் எந்த இடத்துலையும் போய் நின்று முன்னோடிய மற்றவங்களுக்கு உதாரணமாக நிற்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க. அப்பேற்பட்ட சிம்மராசி அன்பர்களுக்கு எப்போ உங்களுக்கு கண்டகசனி வந்ததோ அப்புறதே மனக்குழப்பங்கள் அதிகமாக ஆயிடுச்சு. அதற்கு முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா guru பகவானுடைய நிலை 10ல் guru இருந்தால் பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருந்த குருவும் இப்படி கண்டினியூவாக உங்களுக்கு வந்து நிறைய கடந்த 6-7 வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை கடந்து வந்துட்டீங்க. இது எதிரிக்கு கூட இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்ற அளவுக்கு மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்க. அந்த லெவலுக்கு இருந்த உங்களுக்கு இன்றைக்கி ஆரோக்கிய ரீதியிலையும் சில பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நிலைமை. இது மருத்துவத்துறை வரைக்குமே உங்களுக்கு செலவினங்களும் எல்லா விதத்திலையும் பாதிப்புகளும் தரக்கூடிய ஒரு சூழல்கள் உண்டாயிடுச்சு. இதனால் குடும்ப ரீதியில் சில நெருக்கடிகள், தீரா கடன், நாளுக்கு நாள் கடன் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. நம்ம என்ன கஷ்டப்பட்டாலும் மிச்சம் வச்சு எதையும் செய்ய முடியல. இன்னொன்று உருவாக்கி அடுத்தடுத்த கடத்தை நோக்கி போகும் பொழுது அது ரொம்ப மன நிம்மதியை கொடுக்கும். பட் இன்றைக்கி சிம்மராசினா சொல்லணுமா, உயர்தர இடத்துல அரசாங்க துறையிலிருந்து அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா உயர்தர நிலையில் இருந்து ஒரு நல்ல அரசியல் துறையை வரைக்குமே சிம்மராசி அன்பர்கள் பெரிய லெவலில் ஒரு டாப் லெவலில் இருக்கக்கூடியவங்க இவங்க தான். அப்பேற்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு சிம்மராசி இன்றைக்கி குறிப்பிட்ட காலகட்டங்களிலிருந்து நடந்த இந்த பிரச்சனைகளால் நிறைய தேவையில்லா நஷ்டங்களையும் தொழில் சார்ந்த ரீதியில் சரிவுகளையும் வேலையில் மற்றவர்கள் செய்த தப்புக்கு தான் தண்டனை அனுபவிக்கக்கூடிய நிலைமை, செய்யாத தப்புக்கு பாதிக்கப்படக்கூடிய நிலைமை. எங்கே உங்களுடைய ஹார்ட் ஒர்க், கடின உழைப்பாலையும் நேர்மையும் இது எல்லாத்தையும் கொண்டு நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்கன்னு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவங்க உங்களை டவுன் பண்ணக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா அதற்கு மேலே இருக்கிறவங்க உங்கள் மேலே அபிப்பிராயம் இருந்தாலும் அதற்கு நடுவில் அவங்க மூக்க நுழைச்சி எங்கே நீங்கள் நல்ல பேர் எடுத்துருவீங்களோன்ட்டு உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் பண்ணக்கூடிய ஒரு சூழல்கள் எல்லாமே இங்கே இருக்குது. பட் இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் நீங்களாகவே ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. இன்றைக்கி வரைக்கும் ஹார்ட் ஒர்க் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேலை, உங்களுடைய வருமானத்தை பொறுத்து இல்லாமல் அந்த கம்பெனி தான் இடம் வேலை செய்யக்கூடிய அந்த துறை அது நல்லா இருக்கணுமேன்ற முயற்சியிலேயே உங்களுடைய வேலை அமைப்புகள் இருக்குது. அது ரொம்ப பெருமைப்படக்கூடிய ஒரு அருமையான ஒரு விஷயமாக அது அமையும். இப்படி ஒவ்வொன்றுமே உங்களுக்கு டாப் லெவலில் இருந்தும் உங்களுடைய சூழல், உங்களுடைய நிலை, உங்களுடைய அமைவுகள் எல்லாமே கொஞ்ச காலமாகவே டவுன் ஆனதுனால இன்றைக்கி நாம் மீண்டும் எதில் அடி எடுத்து வச்சாலும் அது ஒர்க் அவுட் ஆகுமா, நம்ம என்ன செஞ்சாலும் டவுன் ஆகுது, 99% எல்லாத்தையும் முடித்து கடைசி 1% அது ட்ராப் ஆகுதுன்ற ஒரு குழப்பம், இப்படி பல யோசனைகள், பல சிந்தனைகள், எதனால் நாம் இப்படி இருக்கோன்ற குழப்பத்தில் இருந்த உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இது அமையப்போகுது. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் உங்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டங்களில் பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு காலமாகவும் நேரமாகவும் உங்களுக்கு உண்டாகும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுக்கு சுபகாரியங்கள், சுப விஷயங்கள் தடப்பட்டு இருந்திருக்கும். அந்த சுபகாரிய சுப விஷயங்கள் உங்களுக்கு கை கூடக்கூடிய ஒரு நேரமாகவும், குடும்ப ரீதியில் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலமாகவும், மண், மனை, பூமி சார்ந்த விஷயங்களில் சில ஈடுபட்டு அதற்குரிய முயற்சிகளும் சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போகுது. ஏன்னா ரியல் எஸ்டேட்ல இருந்து இன்றைக்கி வந்து சினிமா துறை வரைக்குமே ஒரு நல்ல நிலையில் ஒரு வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அளவுக்கு இப்போ வாய்ப்புகள் இருந்தும் அதற்குரிய எஃபெக்ட் அதற்கு முன்னாடியே நாம் ஒரு நல்ல ஒரு விஷயத்தை கொடுத்தும் கூட அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் எல்லாமே பிரேக்காகவே இருக்கே, நம்ம ஏன் இன்னும் அடுத்துக்கடுத்துக்கு போக முடியல அப்படின்ற ஒரு குழப்பம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். கண்டிப்பாக அதற்குரிய ரிசல்ட் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது உங்களுக்கு அமையப்போகுது. மூவ் பண்ணுங்கள், முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்கள், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா சிம்மராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் கணவன் மனைவி குடும்ப ரீதியில் தேர்ட் பர்சனுடைய நுழைவால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் இன்றைக்கி குடும்பத்தில் ஒரு நிம்மதி சந்தோஷம் இல்லாத அளவுக்கு குழப்பங்களும் கோளாறுகளும் உருவாயிடுச்சு. இது உங்களுடைய வாழ்வாதாரத்தையே பாதிச்சிடுமோ, உங்களுடைய எதிர்கால ரீதியில் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த முயற்சிகளும் எது என்ன அடுத்தது எதை நோக்கி அடியெடுத்து வைக்கிறதுனே புரியாத அளவுக்கு இவ்வளோ கரெக்டாக இருந்து இவ்வளோ உண்மையாக இருந்து உங்கள் வரைக்கும் நீங்கள் நேர்மையாக இருந்தும் கூட இன்றைக்கி ஏன் உங்களுக்கு இப்படி நடக்குதுன்ற அளவுக்கு சில குழப்பங்களை கடந்து வந்திருப்பீங்க. அந்த குழப்பத்திற்கு தீர்வுகள் கிடைக்குது. ஏன்னா இந்த guru பார்வை விழக்கூடிய இடம் ஒன்று உங்களுடைய 4ஆம் பாவத்தில் விழுது. 4ஆம் பாவம்ன்றது அந்தஸ்து, மரியாதை, செல்வம், செல்வாக்கு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயங்கள் பலம் பெறுது. இதை சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைக்கூடி வரப்போகுது. அந்தஸ்து மரியாதை மட்டும் இல்லை, கௌரவம் வந்து ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ணுவீங்க. குடும்பத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். உங்களுடைய அந்த நான்காம் பாவம்ன்றது அம்மாவுடைய ஸ்தானம். தாய் வழி ரீதியில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு காலமாக இது அமைஞ்சிடும். அதுலேயும் ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால கடன் சுமைகள் நீங்கும், உங்களுடைய எதிரிகள் துரோகிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலமாக இது அமையும். அதே நேரத்தில் கடன் சுமைகளும் நீங்கிடும். இதில் குறிப்பாக தடைகள் நீக்கும். உங்களுடைய தொழில் ரீதியிலையும் சரி, வேலை சார்ந்த ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கி அடுத்த கட்டத்தை நோக்கி அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு அருமையான காலம் அமையும். இதற்கு அடுத்தது 10ஆம் இடம் guru பார்வை விழுது. அப்போ அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான, சாரி, உங்களுக்கு வந்து 8ஆம் பார்வையில் விழுது. அந்த 8ஆம் பார்வைன்றது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம், பெரிய லெவலில் அது ஒரு நல்ல இலக்கை அடையிறது. சடனாக அந்த பிக்கப் கண்டு வேற மற்றவங்க எல்லாமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு இருக்கும். அவ்வளோ அருமையான அமைப்புகள் அந்த இடத்துல உருவாகும். அப்பேற்பட்ட அமைப்புகள் சிம்மராசி அன்பர்களுக்கு கிரியேட் ஆகும். இதில் குறிப்பாக உங்களுக்கு பஞ்சம ஸ்தானாதிபதி இல்லையா guru பகவான். அப்போது பிள்ளைகள் விஷயத்தில் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயங்களில் அவங்க பயணம் பண்ணும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதை நீங்கள் கொஞ்சம் சொல்லணும். அதே நேரத்தில் அவர்களுக்காக கடந்த காலகட்டங்களில் செய்த நல்ல விஷயங்கள் ட்ராப் ஆகிருக்கும். அது கோர்ட்டு கேஸு பிரச்சனை வரைக்குமே போகக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க. தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் இன்றைக்கி திருமண வாழ்க்கையே இன்றைக்கி டைவர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய நிலைமைகளும், ப்ளஸ் அவர்களுக்குரிய முயற்சிகள் ஒரு வேலை சார்ந்த ரீதியிலையும் தடையாகுது, திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண முயற்சியும் தடையாகுது. அதே நேரத்தில் பிஸ்னஸ் ரீதியில் இறங்கி அந்த பிஸ்னஸ் ரீதியிலேயே டவுன் ஆகுதுன்னு நினச்சவங்களுக்கு அதை சார்ந்த வாய்ப்புகள் எல்லாமே கைக்கூடி வரப்போகுது. மொத்தத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு ஒரு உரிய ஒரு காலகட்டங்களாக இது மாறும். பட் நீங்கள் மற்றவர்களை நம்பி கையெழுத்து போடுறதோ, மற்றவர்களை நம்பி ஒரு சில விஷயங்கள் செய்கிறதோ இருக்காமல் இருக்கிறது நல்லது. உங்களை நம்பி அதையும் இறங்கி செயல்படுங்க. மற்றவங்களை நம்பி முழுசாக ஒரு சில விஷயங்களை ஒப்படைச்சிடாதீங்க. உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். ஏன்னா நீங்கள் என்ன தான் நம்பினாலும் அது வந்து உங்களுக்கு நாளைக்கு நம்பிக்கை துரோகங்களை மாறிடக்கூடாதுன்றதுக்காக சொல்கிறேன். ஏன்னா கொஞ்ச காலமாகவே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய நிம்மதி சந்தோஷம் உங்களுக்கு இல்லாத ஒரு நிலை. இந்த நிலையிலிருந்து மீண்டு வெளியில் வர முடியுமான்னு நினச்சி வருத்தப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய தொழில் சார்ந்த பாதிப்புகள், உங்களோட வேலை செய்கிறவங்க, உங்களுடைய பார்ட்னர் எல்லா விதத்துலையும் பார்த்தா எல்லாமே நெகட்டிவாகவே இருக்குது. இது எல்லாமே சரி செய்து ஒரு நல்ல வளர்ச்சியை நோக்கி அடுத்தடி எடுத்து வைக்க போகிறீங்க. குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் உங்களுக்கு உண்டாகும். மேற்கொண்டு ஆரோக்கிய ரீதியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். சிலருக்கு ஜவ்வு எலும்பு நரம்பு சார்ந்த பிரச்சனைகளால் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அதிலிருந்து ரிலீஃபாக போகிறீங்க. அதுலேயும் குறிப்பாக பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் மட்டும் இல்லாமல் தந்தை வழி ரீதியில் இருக்கக்கூடிய உறவு முறைகளில் சில பாதிப்புகள் உண்டாயிருந்திருக்கும். கூட பிறந்தவங்களுக்கும் உங்களுக்கும் சில மனச்சங்கடங்கள் இருக்கும். இதெல்லாமே இயல்பு நிலைக்கு வந்து ஒரு சகஜமான ஒரு சூழல் உருவாகிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு வர வேண்டிய ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் உங்கள் கையை வந்து அடையிற அருமையான காலமாக இது இருக்க போகுது. மொத்தத்தில் நீங்கள் எந்தெந்த லெவலுக்கெல்லாம் இருக்கணும், எப்படியெல்லாம் அமைக்கணும், எப்படியெல்லாம் நம்ம லைஃப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி கொண்டு போகணும்னு நினச்சி எஸ்டிமேட் போட்டிங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. சிம்மராசி அன்பர்களுக்கு நான் சொன்ன பலன்கள் எல்லாமே இப்போ கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். உங்கள் ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். உங்கள் ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் நல்லா இருக்கணும். அடுத்தது சர்வாஷ்ட வர்க்க பரல்களில் இந்த guru பகவான் எத்தனை பரல்களோடு இருக்கிறார். அவர் ஒரு 3க்கு மேலே 4 5 6 7 எல்லாம் இருந்துட்டா, 7க்கு மேலே இருந்துட்டா டாப் லெவலில் வேலை செய்வார், பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் உண்டாக்கிடுவார். பட் அவர் 4க்கு கீழே 3 2 1 0 மாறிட்டா டோட்டலாக டவுன் ஆகிடும், நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்படி இருந்ததுன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த எஃபோர்ட்டும் ட்ராப் ஆகிடும். அதனாலே அதை பார்த்து நீங்கள் செயல்படுவது நல்லது. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகளும் முடிவுகளும் எடுங்க. உங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைவீங்க. மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.